இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் இயேசுவின் அடிச்சுவட்டை பின்பற்றுகின்ற நமது வாழ்வில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்பவர்களாக மட்டுமல்ல, மாறாக நமக்கு தீங்கு செய்பவர்களுக்கும் நன்மை செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இயேசுவின் வாழ்வு நமக்கு கற்றுத் தருகின்ற வாழ்வுக்கான பாடமாக அமைகிறது. இன்றைய இறை வார்த்தைகளும் இதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. நாம் நன்மை செய்பவர்களுக்கு நன்மை செய்பவர்களாக மட்டும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளாமல், நாம் பகைவர்கள் என்று எண்ணுகிற நபர்களுக்கும் இயன்றளவு நன்மைகளை செய்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக அழைக்கப்படுகின்றோம். இந்த வார்த்தைகளை இயேசுவின் வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது, புற்றுயிரும் குலையுயிருமாக சிலுவையில் அவர் தொங்கிய போதும் கூட தன்னை இந்நிலைக்கு உள்ளாக்கிய மனிதர்களை மன்னித்தார். அவர்களுக்காக இறைவனிடத்தில் மன்றாடினார். இந்த இயேசுவை பின்பற்றுகின்ற நீங்களும் நானும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் எத்தனையோ விதமான தீமைகளை நமக்கு செய்து, எத்தனையோ விதமான வார்த்தைகளால் நமது உறவை பிரித்து கொண்ட ஒவ்வொரு உறவுகளையும் நினைவு கூறவும் அவர்களுக்கு இயன்ற அளவு நன்மைகளை செய்யவும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக அழைக்கப்படுகிறோம். இது பின்பற்றுவதற்கு கடினமானது என நமக்கு தோன்றலாம். ஆனாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். நாம் நமது வாழ்வின் முன்மாதிரியாக கொண்டிருக்கக்கூடிய இயேசு தன் வாழ்வில் இதை செய்து காண்பித்தார். நீங்களும் நானும் நமது வாழ்வில் நமக்கு தீங்கிழைத்த நபர்களுக்கு நன்மைகளை செய்ய முடியும் என்பதை இந்த இயேசுவின் வாழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த இயேசுவை பின்பற்றுகின்ற நாமும் அவரை போல நமக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்பவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.